ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கறது ஸ்ரீலங்கா ஸ்பெஷலுங்க. இலங்கையில் பருத்தித்துறை தட்டை வடை அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. அதனுடைய வீடியோ தான் இது. ரொம்ப வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா தானே நமக்கு எப்படி இருக்கும் டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இது வந்து ஓடிஜியில் செஞ்சிருக்கேன், சாரி ஹேர் ஃப்ரையரில் செஞ்சிருக்கேன். இது வந்து நான் எண்ணெயில் பொரிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இன்க்ரீடியன்ஸும் கம்மி, சட்டு நம்ம செஞ்சுக்கலாம். அந்த ஊரில் வந்து அவங்க இதை ஆஞ்சநேயருக்கு பிரசாதமாக படைப்பாங்களாம். கோதுமை மாவுங்கிறதால ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம ட்ரை பண்ணி வீடியோ செஞ்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டோட செஞ்சு போட்டிருக்கேன். செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வந்து இது எப்படி அப்படின்னா மறுநாளும் தாங்கும். நம்ம வந்து சிட்டி லைஃப்ல அவசர அவசரமா செஞ்சு சாப்பிட முடிய மாட்டேங்குது. இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு போகும்போதோ இல்லை ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ எடுத்துட்டு போய் கூட நிம்மதியாக நம்ம சாப்பிடலாம். நல்ல ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான டிஷ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குவிக் ஸ்நாக் செய்யலாங்களா? இப்போ இந்த வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இது உடச்ச உளுந்து. இப்போ இதை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்து கழுவிட்டு இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 1 hour ஆச்சு. நம்ம இதை தண்ணி வடி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கோமோ அதில் வந்து 2 மடங்கு கோதுமை மாவு எடுத்துக்கணும். இதுக்கு ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ நான் வந்து 3/4 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் உருண்டை உளுந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை வடிய விட்டுட்டு, தண்ணியை வடிய விட்டுட்டு நீங்கள் அதை கையில் 1 2 ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அந்த குண்டு குண்டா இருக்கிறது நமக்கு 2 2 இருந்தது அப்படின்னா எண்ணெயில் பொரிக்கும் போது உங்களுக்கு நல்லா இருக்கும். இது ஸ்ரீலங்காவுடைய ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷுங்க. இப்போ நான் 1.5 கப் அளவுக்கு மாவு போட்டிருக்கேன். 3/4 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நான் 1.5 கப் அளவுக்கு மாவு போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, இந்த கோதுமை மாவுக்கு இந்த எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இது சின்ன ஸ்பூன் தான் பார்த்துக்கோங்க. அதனால இதில் 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு ஒரு நூல் கம்மியாக இருந்தால் தப்பில்லைங்க, ஜாஸ்தி ஆகிட்டா யாராலையும் சாப்பிட முடியாது. இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ். இது நம்ம காரத்துக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து அதையும் கிட்டத்தட்ட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் இந்த மழை மோடத்துக்கு குளிருக்கு நல்லா இதமாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் சீரகம், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஃப்ரெஷ் கருவேப்பிலை இதை நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். சன்னமாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா யாரும் எடுத்து போட மாட்டாங்க. அட் the mean time நம்ம அப்பப்போ அங்கங்கே பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், மென்று சாப்பிட்றதுக்கும் நல்லா வாசனையாக இருக்கும். ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நாம பிசைஞ்சிக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இது கொஞ்சம் கட்டி தட்டாமல் ஈஸியாக பிசையறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இது சுத்தமாக ஒரு நான் போட்டிருக்கிற குவான்டிட்டி வந்து ஒரு 20 வடை வரைக்கும் வருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு இதை நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ பிசைஞ்சு முடிச்சதுமே கொஞ்சோண்டு வாயில் போட்டு நம்ம டேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு உப்பு காரம் கொஞ்சம் சுருக்குன்னு இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால இந்த மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். அதிகம் தண்ணி தெளிச்சிடாதீங்க, இதை கரையிறதுக்கும் சேர்றதுக்கும் ஒரு ட்ராப். அதே போல் கொஞ்சம் காரமும் போட்டுக்கிறேன். காரம் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை தரவா நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி கெட்டியாகவே இருக்கட்டும்ங்க. பாருங்க, இது கொஞ்சம் பிசைறதுக்கு நிதானமாக பிசைஞ்சாதான் கெட்டி வரும், நமக்கு மிக்ஸ் ஆகும். கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கும். இப்போ இது கரெக்டாக இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷீட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி வச்சிருக்கேன். இப்போ இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சுக்கோங்க. நம்ம எண்ணெயில் வந்து ஒவ்வொன்றா தான் போடணும். நிறைய எண்ணெய் வச்சோம் அப்படின்னா நிறைய போடலாம், 1 4 5ன்னு போடலாம். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இதை 2-3 வெரைட்டியாக நம்ம செய்யலாம். இப்போ வந்து ஏர் ஃப்ரையர் எடுத்து வச்சிருக்கேன் நான். அந்த ஏர் ஃப்ரையர்லும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இது மாதிரி நல்லா சன்னமாக இது வந்து தட்டையாட்டம் தான் செய்யணும். இதுக்கு பேரே தட்டை தான். இப்போ இது மாதிரி செஞ்சுக்கலாம். எண்ணெய் வந்து நமக்கு கம்மியாகவும் யூஸ் பண்ணலாம். அதாவது நம்ம இதை தோசைக்கல்லில் சுடலாம். அதே போல் நம்ம ஏர் ஃப்ரையரில், ஓடிஜியில், அது மாதிரி நமக்கு எப்படி வேணாலும் இதை செஞ்சுக்கலாம். அழகாக ரவுண்டாக தட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஃபஸ்ட்டு ஏர் ஃப்ரையரில் ஒரு ஸ்ப்ரே மட்டும் எண்ணெய் அடிச்சிட்டு இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிடுங்க லைட்டாக. ஏன்னா அந்த இதில் மோல்டில் வந்து ஒட்டாமல் நமக்கு நல்லா வரும். அந்த கீழே மெஷ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு ஒரு லைட்டாக ஒரு ஸ்ப்ரே இது மாதிரி நம்ம பிளேஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். இப்போ வச்சுட்டு டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து டிகிரி வந்து 200 இருக்குது, நம்ம அதை கம்மி பண்ணிடலாம். இது டைமரு 5 மினிட்ஸ் வைக்கலாம். இதில் 175 வச்சுருக்கேன். 175 வச்சுருக்கேன். டைமிங் வந்து 5 மினிட்ஸ் வச்சுருக்கேன். இப்போ நாம் அடுப்பில் பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை போடுறேன் நான்.
இப்போ இது வந்து நம்ம சரியான பொசிஷன்ல நல்லா நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா திக்னஸ் வந்து ரொம்ப திக்கா இல்லாம தின்னா எடுத்து நம்ம கரெக்டான பக்குவத்தில் பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரா இருக்குங்க. மறுநாள் வச்சும் சாப்பிடலாம். நம்ம எங்கேயாவது இப்போ டூர் எல்லாம் போறோம் அப்படின்னா கூட மறுநாள் தாங்கும் நல்லா நமக்கு. இப்போ பாருங்க, நல்லா அழகா இருக்கும், கலரும் நல்லா இருக்கும். உளுந்துங்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ இது வந்து இலங்கையில ஆஞ்சநேயருக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பிரசாதமா படைப்பாங்களாம். அப்ப வந்து இத உளுந்துனாவே ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷம். இப்போ நம்ம ஊர்ல வந்து இந்த மிளகு வடை, உளுந்து வடை எல்லாம் ஆஞ்சநேயருக்கு வந்து மாலை கோத்து போடுறோம், அது மாதிரி எல்லாம் செய்யறோம் இல்லையா? அது மாதிரி இலங்கையில இந்த பருத்தித்துறை வடை வந்து ரொம்ப ஃபேமஸ். இப்ப பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குவிக்கா நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி இதுல வேணும்னா கொஞ்சம் வெங்காயமும் நம்ம போட்டுக்கலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு போட்டு காமிச்சது அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சிருக்கேன். இப்ப வந்து நம்ம வேணும்னா அப்படின்னா வெங்காயம் கூட போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்ப பாருங்க, இது நிமிஷம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம இது சத்தம் வந்து இந்த அளவுக்கு இருந்தா போதும். இதுக்கு மேல இருந்தது அப்படின்னா வடவடன்னு ஆயிடும். இப்போ அடுத்தது நாம அதுல எண்ணெயில போடலாம். இப்போ நம்ம ரெண்டாவது இதுல எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நமக்கு கொஞ்சம் சின்ன வயசுக்காரங்க கடமுடான்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், மென்று சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி கொஞ்சம் அனல் கொஞ்சம் சேர்த்து போட்டு இது மாதிரி மொறுமொறுன்னு எடுத்திருக்கேன். இப்போ அது வந்து நம்ம எடுத்தது ஃபர்ஸ்ட் எடுத்தது வந்து கொஞ்சம் கம்மியா எண்ணெய் அனல் வச்சு இது மாதிரி செஞ்சிருக்கேன். இது சாஃப்டா இருக்கும். இதுவும் ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து இது விரத நாட்கள்ல வெங்காயம் இல்லாம செய்யறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நமக்கு இது பாருங்க, ஓடிஜில இருக்கிறதும் இந்த ஏர் ஃப்ரையர்ல இருக்கிறதும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு நாம திறந்து பார்க்கலாம். இப்போ இதை வந்து இப்போ நம்ம திருப்பி போடலாம் கொஞ்சம். இப்போ எண்ணெய் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம், ரெண்டு பக்கமும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறதால இது அப்படியே இருக்கட்டும், இந்த எண்ணெயே போதும். இன்னொரு 5 மினிட்ஸ் நம்ம வைக்கலாம். அதே மாதிரி 175 வச்சிருக்கேன். இது ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, ஒரு இது முடிஞ்சிடுச்சு. இது ஒரு மாதிரியா இருக்கு. இதுவும் நல்லா வெந்திருக்கு, சூடா இருக்கு. சூடு ஆறினப்புறம் நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இதை நாம வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் சாப்பிட்றவங்க பக்குவத்துக்கு நம்ம இதை எண்ணெயில பொரிச்சு எடுக்கணுங்க. இதை வந்து நமக்கு சாஃப்டா வேணும்னா சாஃப்டா, நல்லா மொறுமொறுன்னு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அனல் கம்மியா போட்டு டைமிங் கொடுத்து நல்லா பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பரா இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து நல்லா நான் டைமிங் கொடுத்து செஞ்சிருக்கேன். இந்த பருப்புகள் வந்து நல்லா பொரிஞ்சாதான் உங்களுக்கு மொறுமொறுன்னு வரும். இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி சாஃப்டா தான் இருக்கும். இது இன்னைக்கு சாப்பிடும்போது ஒரு மாதிரி டேஸ்டா இருக்கும், நாளைக்கு சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்ல இருக்கும். இதுல அது ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிட்டு இதெல்லாம் கண்டுபிடிச்சேன். இப்போ இன்னைக்கு செஞ்சது செகண்ட் டைம் செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அருமையான ஒரு ஸ்நாக். ஆனால் இது குவிக் ஸ்நாக் தான், நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்கு. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, ஏர் ஃப்ரையர்லேயும் ரெடி ஆயிடுச்சு, இதுலேயும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா தோசைக்கல்லில் கூட நாம இதை டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். நிதானமாக கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி நாம எடுக்கணும். இப்போ இதை நாம பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கு. இது வந்து நாம பொரிச்சு எடுக்கிற பக்குவத்துக்கு நாளைக்கும் தாங்கும் நமக்கு. இது வந்து இப்ப நான் செய்யறது சாயங்காலம் வந்து ஒரு 7 மணிக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால இது வந்து நாளைக்கு கண்டிப்பா தாங்கும். வெதரும் நல்லா இருக்குங்கிறதால கண்டிப்பா இது நாளைக்கு தாங்கும். நம்ம எங்கேயாவது டிராவலிங் போறோம்னா கூட இதை கையில எடுத்துட்டு போகலாம். தயிர் சாதம், புளி சாதம், அது மாதிரி எல்லா வெரைட்டிக்கும் நல்லா மேட்சிங்கா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா நீங்க கமெண்ட் போடுவீங்க. ஒரு ஹெல்த்தியான விலை கம்மியான ஒரு ஸ்நாக், அது கண்டிப்பா நம்ம எல்லாருமே ஒத்துக்குவோம். டேஸ்டாவும் நல்லா இருக்கு. உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் உப்பு நல்லா உரப்பா போட்டுக்கலாம். இப்ப நான் போட்டுக்கிறது வந்து மீடியமான காரமா இருக்கும். நீங்க வேணும்னா இன்னும் மிளகா வத்தல் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம். Thank you. This is from Sujatha Manoharan.